பகுதி செய்திகள் உடனுக்குடன் உள்ளங்கையில் Temple City News.
அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். Temple City News. அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி திருநாள் நல்வாழ்த்துக்கள். டி. சிதம்பரநாதன், அறங்காவலர், ஆதி கும்பேஸ்வரர் திருக்கோவில், கும்பகோணம். K. Sivakumar, Mangala Vilas Santhanam and Pooja store, Kumbakonam. Nadarindha Nadar press, Kumbakonam.
இந்த இந்து முன்னணியின் மாநில செயலாளர்.
விநாயகர் சதுர்த்தி திருவிழாவில் இந்து முன்னணி சார்பில் விநாயகர் ஊர்வலம். விநாயகர் சதுர்த்தி விழா கும்பகோணம் மாநகரில் அனைத்து இந்து அமைப்புகள் சார்பில் கொண்டாடப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக இன்று விநாயகர் ஊர்வலம் கும்பகோணத்தில் நடைபெற்று வரும் நிலையில், மகாமக குளம் அருகே வைக்கப்பட்ட விநாயகர் சிலைக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தொடக்க விழா, ஊர்வலத்தின் தொடக்க விழா நடைபெற்றது. இந்த துவக்க விழாவில் இந்து முன்னணி மாநில பொதுச் செயலாளர் அரசு ராஜா அவர்களும், தஞ்சை கோட்டை இணைத் தலைவர் கண்ணன்ஜி அவர்களும் கலந்து கொண்டனர். இந்த விழாவில் பிஜேபி மாவட்ட தலைவர் தங்க கென்னடி, முன்னாள் மாவட்ட தலைவர் சதீஷ்குமார் மற்றும் முன்னாள் ரோட்டரி ஆளுநர் பாலாஜி அவர்களும் சிறப்புரை ஆற்றினர். இந்து முன்னணி ஏற்பாடு செய்த இந்த நிகழ்ச்சி மகாமக குளம் மேல்கரையில் கடந்த 26ஆம் தேதி விநாயகர் சிலை வைக்கப்பட்டு பூஜைகள் நடைபெற்ற பின் இன்று மாலை காவிரியில் கரைப்பதற்காக ஊர்வலம் தொடங்கியது. விழாவுக்கான ஏற்பாடுகளை பாரதிய ஜனதா கட்சி மாவட்ட பொதுச் செயலாளர் ஏ. வேதா, மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு பிரபாரி கே. சுரேஷ்குமார் உள்ளிட்டோர் செய்திருந்தனர். இந்த ஊர்வலத்தில் பிஜேபி மற்றும் இந்து முன்னணியைச் சேர்ந்த நிர்வாகிகளும் தொண்டர்களும் கலந்து கொண்டனர். விழாவின் தொடக்கமாக தப்பாட்டம் உள்ளிட்ட இசை நிகழ்ச்சிகளும் களை கட்டியது.